Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். நவிமுகி நிறுவனத்திலிருந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் வேலைக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. டெவலப்மெண்ட் மேனேஜர் வேலைக்கு உங்களோட குவாலிஃபிகேஷன் தகுதி பார்த்தீங்கன்னா டிப்ளோமா, B.Tech மற்றும் MBA நீங்கள் படிச்சிருக்கணும். மேலும் இந்த ஜாப்ல லிஃப்ட் செயலாளர், ஏசி ஜென்செட், எலக்ட்ரிக்கல் பொருட்கள் மற்றும் பில்டிங் மெட்டீரியல்ஸ் விற்பனை அனுபவம் 10 வருடங்களுக்கு மேல் இருந்தால் இந்த ஜாப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்புக்கு டூ வீலர் மற்றும் செல்லுபடியான லைசன்ஸ் கட்டாயம் உங்ககிட்ட இருக்கணும். மேலதிக தகவல்களை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். ஸோ இந்த ஜாப்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.